வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். வாக்களிப்பு நிலையங்களுக்கான தூரத்திற்கு அமைய ஊழியர்களுக்கு விடுமுறை தொழில் அமைச்சு கோரிக்கை. வாக்களிக்கும் போது புள்ளியை மாத்திரம் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல். இரவு வேளையில் இடியுடன் கூடிய பலத்த மழை. அமெரிக்காவின் எச்சரிக்கையும் மீறி செயற்பட்டுள்ள இஸ்ரேல். நாணய சுழற்சியில் இலங்கை அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். வாக்களிப்பு நிலையங்கள் அமைந்துள்ள தூரத்திற்கு அமைய ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு அனைத்து தனியார் சேவை வழங்குநர்களிடமும் தொழில் அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் தொழிலாளர் திணைக்களம் ஆகியன ஏற்கனவே அறிவித்துள்ளதாக தொழில் அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய பணியிடத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கும் குறைவான தொலைவில் வாக்களிப்பு நிலையம் அமைந்திருந்தால் அரை நாள் விடுமுறையும், நாற்பது முதல் நூறு கிலோமீட்டர் தொலைவில் வாக்களிப்பு நிலையம் அமைந்திருந்தால் ஒரு நாள் விடுமுறையும் அளிக்க வேண்டுமென அறிவிக்கப்பட்டுள்ளது. பணியிடத்தில் இருந்து வாக்களிப்பு நிலையத்திற்கு செல்ல நூறு முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் காணப்படுமாயின் ஒன்றரை நாள் விடுமுறை அனுமதி வழங்கப்பட வேண்டும் என தொழில் அமைச்சின் வலியுறுத்தியுள்ளார். நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அதிக தூரமாயின் இரண்டு நாள் விடுமுறைக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என தொழில் அமைச்சின் செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாளை நடைபெறவுள்ள தேர்தலுக்காக பணியிடத்திலிருந்து வாக்களிப்பு நிலையத்திற்கு செல்வதற்கு வேதனத்துடன் கூடிய விசேட விடுமுறை வழங்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது ஒன்று இரண்டு மூன்று என இலக்கங்கள் அல்லது புள்ளடி பயன்படுத்தப்பட்டன. இதனால் பலரும் குழப்பத்துக்கு உள்ளாகியிருந்தனர். எவ்வாறாயினும் நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது விருப்பு வாக்குகளை வழங்கும் போதும் புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். எனவே உரிய முறையை பின்பற்றி அளிக்கும் வாக்கினை செல்லுபடியாகும் வாக்காக வாக்காளர் மாற்ற வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி மத்திய ஊவா, சப்ரகமுவா மற்றும் ஊவா மாகாணங்களிலும் களுத்துறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவுக்கான போதிய நிவாரண உதவிகளை வழங்குவதற்கான அமெரிக்கா விதித்திருந்த நிபந்தனையை இஸ்ரேல் மீறியதாக பாலஸ்தீன ஐநா அகதிகள் நல அமைப்பு தெரிவித்துள்ளது. குறித்த குற்றச்சாட்டானது ஐநா அகதிகள் நல அமைப்பின் அவசர கால பிரிவு தலைவர் லூயிஸ் வாட்டரிச்சினால் செவ்வாயன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் அவர் குறிப்பிட்டதாவது, காசாவிற்கான தேவையான அளவுக்கு அத்தியாவசிய பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா நிபந்தனை விதித்துள்ளது. எனினும் போதிய நிவாரணப் பொருட்களை இஸ்ரேல் இராணுவம் காசாவிற்கு அனுமதிக்கவில்லை. பல மாதங்களில் இல்லாத அளவிற்கு மிகவும் குறைவான நிவாரணப் பொருட்களை இஸ்ரேல் இராணுவம் அனுமதிக்கிறது. இதன் மூலம் அமெரிக்காவின் கெடுவை இஸ்ரேல் மீறியுள்ளது என்றார். இவ்வாறானதொரு பின்னணியில் காசாவிற்கு போதிய நிவாரணப் பொருட்களை இன்னும் முப்பது நாட்களுக்குள் அனுமதிக்காவிட்டால் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் இராணுவ உதவிகள் குறைக்கப்படும் என்று அமெரிக்கா கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறுகிறது. தம்புள்ளையில் இடம்பெறும் குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.